மஞ்சள் நீராட்டு விழா என்ன? வா மச்சான், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் வரீங்களா? ஆ ஆ, ஆ, ஆ. வாங்க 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 வாங்க. ஆமா மச்சான், இப்போதான் வரேன். சௌரியமா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சௌரியமா இருக்கீங்களா? இப்போதான் மச்சான் வரேன். பஸ் ஏறி, பஸ்ஸில் ஒரே கூட்டம், இப்போதான் வந்தேன். வெய்ய தாங்க முடியல மச்சான். அப்படியாயா? ஆமா, வெய்ய அதிகமாக தான் இருக்கு மச்சான், ஒன்றும் இல்லை. ஆ, சாப்பிட்றியா? உன் தங்கச்சி தோசை சுட்டு இருக்கு, தோசை தின்னு பாரேன் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்றியா? நல்லா சுட்டுருக்காயா உன் தங்கச்சி தோசை. சுத்தி பாரு, தின்னு பாரு. நல்லா. என் தங்கச்சி தோசை ஊத்துனா அப்படிதான் ஊத்துவா, நல்லா சூப்பரா இருக்கும் மச்சான். நீங்க குடுத்து வச்சாரு தெரியுமா? இன்னும் பேசுறீங்க. அதாவது உன் தங்கச்சி தோசை ஊத்துமா, நல்லா ஊத்துறாயா? இதுல ஒரு ஆடுற ஆட்டமா? ஆ சரி மரளே, தோசை உங்க அண்ணன் வந்திருக்க, தோசை ஊத்துறாடி, தோசையை கொடு.
ஏங்க? இதே வரேங்க.
மச்சான், அவன் தெரியுமா, தோசையில ஆறு விதம் வித்தியாசம் இருக்கியா தெரியுமா? ஆ, இன்னும் பேசல. ஆ யோ, உன் தங்கச்சி கட்டின பிறகுயா ஏன் கப்பு வேதனை கலப்பாதையா நீ வேற. அதுக்கு முன்னாடி நெய் தோசை, பொடி தோசை, ரவா தோசை சாப்பிட்டாயா. இப்போ என்ன தோசை திரும்ப திங்கிறா? காஞ்சி போன தோசை, தீங்கின தோசை, நேற்று சுட்ட நீ தோசை, அதெல்லாம் தின்னுட்டு இருக்கேன்யா. அதெல்லாம் வந்து படுத்துட்டு நீ இப்போ வந்து உன் தங்கச்சி உனக்கு தோசை விற்கும், தின்னு. நல்லா சுடுறா, நல்லா சுட்டு சுட்டு சுட்டு. நீ ஆடுற, நான் ஆடுறேன். என் தங்கச்சி அப்படிலாம் தோசை ஊத்தாத, என்னமோ தெரியல, நீங்க கட்டிட்டு வந்த பிறகு இப்படி ஊத்துது உங்களுக்கு. நீங்களே என் தங்கச்சிலாம் அருமையா ஊத்தும் தெரியுமா? சொல்ல முடியாது மச்சான், நீங்க படுத்துன பாடுதான் உங்களுக்கு. அது வந்து தீஞ்சின தோசையா வைக்கிறது உங்களுக்கு அது தெரியுமா? எங்க வீட்டுல இருக்கும்போது நல்லா அருமையா இருக்கும் மச்சான், எனக்கு தெரியுமா? நீங்க என்னமோ ஆடுறீங்க. ஏன் மச்சான் நீங்க தோசைன்னா அப்படிதான் ஊத்து என் தங்கச்சி இதை வந்து ஊற்றி எடுத்துட்டு வருவோம். நீ என்னமோ தெரியல, நீங்க அதை படுத்தின பாட்டுக்கு உங்களுக்கு தீஞ்சின தோசையா வச்சிருக்கு உங்களுக்கு. அடுப்பே உங்களுக்கு வந்து உங்களை கண்டா அடுப்பே பயப்படுது உங்களுக்கு மச்சான் தெரியுமா? ஐயா, உன் தங்கச்சி பயப்படுறதுக்கு என்னன்னா புலியா சிங்கமா பயப்படுறதுக்கு? உன் தோசை கூட சுட தெரியல அவளை, அவளை ஏன் கட்டி வச்சிருக்கீங்க? என்ன பேச்சு பேசுறீங்க? ஆ நீயுமா அவ தான் நின்றுக்கிட்டே இருக்கிற, உட்கார மாட்டான், ஆடிக்கிட்டே இருப்பான்னா நீ அதுக்கு மேலே வந்த காலில் நின்றுக்கிட்டே இருக்கிறீங்க, உட்கார மாட்டே நீனு? ஆ, எந்த ஊர்ல வந்தீங்க நீங்களாம்? நான் வந்து கட்டின பாரு. ஐயோ போயா, அந்த தோசை தின்னு பாரு, சொல்ல முடியாது. உனக்குன்னு நல்லா தான் வரும் உங்களுக்கு தோசை. அந்த மாதிரி நல்லா சொல்கிறா பாரு அண்ணனுக்குன்னா. ஆ, எனக்கு வந்து தீஞ்சி போன தோசையும் சுருங்குன தோசையும் வருதுயா. ம் ஐயோ, பாடா படுத்தி பம்பரமா இருக்கு. போ போ போ, பிச்சு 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 போட்டு போ. உங்களுக்கு நல்லா தான்.